அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அண்ணா திமுக இன்றைக்கு எழுச்சி பயணம் நடத்துது. அதுல எல்லாமே நடத்த முடியாத அளவுக்கு இங்க இருக்கிற அமைச்சர் தொந்தரவு கொடுக்கிறார். எந்த விதத்துல நியாயம்? நானும் முதலமைச்சராக இருந்தேன். எங்களுடைய ஆட்சியில யாருக்கும் தொந்தரவு கொடுக்கல. எங்க வேணாலும் கூட்டம் போட்டுக்க, எங்க வேணாலும் ஆர்ப்பாட்டம் போட்டுக்க. இன்றைக்கு தமிழகத்திலே அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சர் இருந்த பொழுதுதான் அதிக போராட்டம் நடத்தினாங்க. ஜனநாயகம் அதை உரிமைக்காக போராட்டம் நடத்துறது, பொதுக்கூட்டம் நடத்துறது, அதெல்லாம் தடையே கிடையாது. அதை சந்திக்க தில்லு திராணி தெம்பு வேணும். அதெல்லாம் அந்த முதலமைச்சருக்கு இல்ல. பொதுக்கூட்டத்துக்கும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, ஆர்ப்பாட்டத்துக்கும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே எழுச்சி பயணமானா கொடியெல்லாம் புடிக்கிட்டு போயிடுவாங்க, விளம்பர தட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? மக்களோட ஆட்சி தொடர வேண்டுங்களா?